RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேத்தைக்கான எபிசோட்ல மூணாவது promo ல வந்த சண்டைகளை காட்டல. ஆனா நேத்து ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சண்டை வேற லெவல்ல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேற ஒன்னும் கிடையாதுங்க, விஜே பார்வதியை வச்சு கனி சூப்பர் கேம் ஒன்னு ஆடினாங்க. என்னப்பா விஜே பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னங்க விஜே பார்வதி எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பொறுத்தளவுல அவங்க ஆடுற கேம் அவங்க டைரக்டா ஆடுவாங்க. நான் இப்படி தாண்டா என்ன எவன் வேணாலும் எப்படி வேணாலும் நினைச்சுக்கோங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் பேச வேண்டியதை பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி பேசுவாங்க. அவங்கள பத்தி நமக்கு தெரியும். ஆனா கனி விளையாடுற விளையாட்டு வேற லெவல் விளையாட்டா இருக்குங்க. அவங்கள பொறுத்தளவுல சரியான விஷம் அப்படின்னே சொல்லலாம். விஷத்தை தூவி விட்டுட்டு அமைதியா ஒரு ஓரமா இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தூண்டி விட்டு குளிர்காயிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஜே பார்வதிய மண்டியிட வச்சுட்டாங்க. அப்படி நேத்து ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுல எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விஜே பார்வதி கிச்சன் ஏரியால இருக்கிற மேடையில ஏறி உட்கார்றாங்க. அப்போ கிச்சன் ஏரியால நிக்கிறவங்க மேடையில ஏறி உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே எல்லாம் சொல்றாரு. ஆனா எஃப்ஜே பொறுத்தளவுல செம காண்ட்ல இருக்கான் பார்வதி மேல. அதுக்கு காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். பார்வதி வந்து என்னப்பா ஆதிரைக்குன்னு சொன்னா மட்டும் ஊட்டி விடுற, மத்தவங்களுக்குன்னா நீ செய்ய மாட்டியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள ஆதிரையும் எஃப்ஜேயும் காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து ராத்திரி அந்த கன்றாவிய வேற பண்ணாங்க. எஃப்ஜே எங்க போய் நிக்கிறானோ அங்க ஓடி ஓடி போய் ஆதிரை கட்டி பிடிச்சு நின்னுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பொது மேடையில கத்தி மத்தியானமே விஜே பார்வதி இதை சொல்லிட்டாங்க. இந்த காண்ட்ல எஃப்ஜே வேற பார்வதி மேல செம காண்ட்ல இருந்தான். அப்படி இருக்கும்போது முதல்ல எஃப்ஜே தான் ப்ராப்ளத்தை உண்டு பண்றான், இதுல உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நீ யாரா சொல்றதுக்கு, நான் அப்படிதான்டா உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கேப்டனும் வர்றாரு. இந்த துஷார்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, வேஸ்ட். பாக்குறதுக்கு கொரியன் மாதிரியே இருக்கான். Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பெண்கள் கிட்டையுமே காதல் வலை விரிச்சுக்கிட்டு இருக்காரு. அது கெமியா இருக்கட்டும், அப்சராவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. இந்த தலைவரை பொறுத்தளவுல காலையில சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க யாருமே சாப்பிடலையே, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எதுக்குடா திங்குறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டானா? கேட்கவே இல்லை. அவங்க கூட உட்கார்ந்து மூக்கு முட்டை தின்னுகிட்டு தான் இருந்தா இந்த துஷார். ஆனா இந்த இடத்துல நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கோம், கிச்சனுக்குள்ள யாருமே வரக்கூடாது, நீங்களும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல விஜய் பார்வதி சொல்றாங்க, சரிப்பா கிச்சனுக்குள்ள வரக்கூடாதுன்னு ரூல் புக்ல இருக்குதா? இல்ல இல்ல. அது மட்டும் இல்லாம சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க தான் இந்த வீட்டையே நிர்வகிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் கிச்சனுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் போகுது. அதுக்கு துஷார் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல நான் இந்த வீட்டோட தலைவர், நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பார்வதி கேட்பாங்களா? இல்ல கேப்டனா இரு, எவனா வேணாலும் இரு, நான் இப்படிதான் உட்காருவேன், நீ என்ன பண்ணுவே பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்மளோட கனியக்கா வர்றாங்க. கனிவான கனியக்காங்க.
அந்த கனியக்கா இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாரு நீ சொன்னா கேளு, எல்லாரும் சேர்ந்து தானே முடிவு பண்ணிருக்கோம், இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் போகுது. அதுக்கு விஜய் பார்வதியை பொறுத்தளவுல இல்லக்கா அப்படிலாம் எந்த ரூல் புக்லயும் இல்ல, நான் ஏறி உட்கார்றதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. உடனே கனி விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது கிச்சன் ஏரியால இருந்த ஒரு பொருள் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, கிச்சனுக்குள்ள எல்லாருமே வந்து போறதுனால யார் உடைச்சாங்க அப்படிங்கறது தெரியல, அதனாலதான் இந்த ரூலை போட்டிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் விஜய் பார்வதி கரெக்டான பதில தான் சொல்றாங்க. ஏக்கா கிச்சன் ஏரியால மட்டும் பொருள் உடையல, அந்த சைடு உடஞ்சிருக்கு இந்த சைடு உடஞ்சிருக்கு, அதுக்காக அந்த இடத்துக்கெல்லாம் ஆள் போக கூடாதுன்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு கனி வந்து அப்படி இல்ல, இங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அதை மீறி நீ எதுக்கு போற, அப்படிலாம் போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. துஷார்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதையே தான் பார்வதி இந்த இடத்துல சொல்றாங்க. ரூல் புக்ல அப்படி எதுவுமே கிடையாது, நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் எல்லா இடத்துக்கும் போகலாம், அதெல்லாம் யாருமே தடுக்க முடியாது, கேப்டனா இருந்தா கூட தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்குது. கனியை பொறுத்தளவுல கொஞ்சம் எல்லை மாதிரி பல வார்த்தைகள் சொல்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கெல்லாம் சொன்னா புரியவே செய்யாது, புத்தி இருக்கிறவங்களுக்கு சொன்னாதான் புரியும், உனக்கு தான் புத்தியே இல்லையே, செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி தான் உன்கிட்ட பேசுறது அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பார்வதி இப்படி உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா நான் கிச்சன்ல வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வெளிநடப்பு பண்றாரு. இன்னொரு சைட் கெமி கெமி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வெஷல் வாஷ் எல்லாம் பண்ண மாட்டேன், நான் வெளிநடப்பு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இப்படி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு கூடி பார்வதியை டார்கெட் பண்றாங்க. எப்பா பார்வதி இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இப்ப அவங்க பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும், கேட்கலன்னா நாங்க எல்லாருமே போராட்டம் நடத்த போறோம், சாப்பாடு நாங்களும் சாப்பிட மாட்டோம், உங்களுக்கும் சாப்பாடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடக்குது. உண்மையாவே இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன பிள்ளைய காமெடி மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் பவர் இருக்குது. ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க வெத்து வேட்டா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க தான் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி இன்னைக்கு கேமை கரெக்டா தான் கொண்டு போனாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா பேக்கப் பண்றதுக்கு ஆள் இல்ல. இப்படிதான் கேம் போகும். கேமோட பேட்டர்னே அதுதான். எதுக்காகனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் பவர் இருக்குது அப்படிங்கறது தான் Bigg Boss ஓட அறிவிப்பு. ஆனா அந்த பவரை இதுவரையா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் சரிவர செய்யவே இல்லை. இன்னைக்கு அதை பார்வதி செய்யலாம்னு நினைச்சாங்க. ஆனா கனியக்காவோட மூளைக்கு பக்கத்துல பார்வதி எல்லாம் வெத்து வெட்டுங்க. கனியக்காவை பொறுத்தளவுல எல்லாரையும் ஒண்ணு திரட்டிட்டாங்க. திரட்டிட்டு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நேரம் போக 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 எல்லாருக்கும் பசிக்குது. எல்லாரும் வந்து பார்வதியை டார்கெட் பண்றாங்க. நாங்க எல்லாரும் சாப்பிடாம இருக்கிறதுக்கு நீங்க தான் காரணம், பார்வதி தான் காரணம், பார்வதி மன்னிப்பு கேட்டாதான் நாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடப்பாவிகளா, பார்வதி தான் நான் ஏறி உட்காரலன்னு சொல்லிட்டல, மறுபடியும் எதுக்காக போராட்டம் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஸ்ட்ரைக் போய்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல திவாகர் எப்பவும் போலவே பார்வதிக்கு சப்போர்ட்டா பேசுறதுக்கு வராரு. திவாகரை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு திரும்பவும் கமருதீன் இருக்கான். அதாவது இவனை பொறுத்தளவுல இவன் பெரிய வெண்ணன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த சீசனோட ஹோஸ்ட் தான் ஒன்னுக்கும் உதவாத VijaySethupathi. போன வாரத்துல கமருதீன் வந்து திவாகரை பைத்தியம், மெண்டல், அரலூசு அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள்ல திட்டியிருக்கான். அது மட்டும் இல்லாம பிசிக்கலாவும் அட்டாக் பண்ணிருக்கான். அதுக்கு எதிராக VijaySethupathi எந்த கேள்வியுமே கேட்கல, எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்கல. அந்த திமிருல இன்னைக்குமே கமருதீன் திரும்ப திரும்ப திவாகர் தான் டார்கெட் பண்றான். உன்னோட பேரை வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறத எடுத்துட்டு ஜால்ரா ஸ்டார்னு வச்சுக்க, நீ பார்வதியோட ஜால்ரா அப்படிங்கிற மாதிரி இழிவுபடுத்துறான். அது மட்டும் இல்லாம பொடா உருண்டை பொடா உருண்டை அப்படிங்கிற மாதிரி பாடி ஷேமிங் பண்றான். இப்படி தொடர்ந்து திவாகரை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். இவன் மட்டும் இல்லைங்க, பிரவீன் ராஜா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், எல்லாருமே திவாகரை கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சபரி நடந்துகிட்டதுமே நமக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. சபரியை பொறுத்தளவுல எப்பவுமே ரெண்டு சைடும் யோசிச்சு பேசுவாரு. ஆனா இந்த இடத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சட்டம் போட்டிருக்கோம், அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாரும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. எல்லாருமே பேசி பாக்குறாங்க. பார்வதியை பொறுத்தளவு நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுப்பா, இவங்க என்ன சோத்தை வச்சு இப்படி கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னா காலையில நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு கிலோ உப்பள்ளி போட்டாங்கல்ல, அதுக்கு யாரும் மன்னிப்பு கேட்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதே கேள்விய சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற வியானா வந்து பிபி வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனை வேற அந்த பிரச்சனை வேற, நாங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணவே இல்லை, நாங்க வடகம் செய்ய போறோம், அதனால அதை பத்தி எல்லாம் இங்க பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வியானாட்ட பேசுறாங்க. வியானாவும் கேக்குறாங்க, நீங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றீங்க, ஆனா நாங்க காலையில சாப்பிடாம தானே இருந்தோம், நீங்க எல்லாம் மூக்கு மூட்டை கொட்டிக்கிட்டு தானே இருந்தீங்க, இப்ப எதுக்காக இவ்வளவு பெரிய பிரச்சனை கிரியேட் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவங்க கேக்குற மாதிரி இல்ல. பார்வதி மன்னிப்பு கேட்டா மட்டும் தான்ப்பா நாங்க வேலை செய்வோம், அப்பனாதான் நாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் பிளே போகுது. இந்த கேமுக்கு முழுக்க முழுக்க மூளை அப்படின்னா அது கனியோட மூளை தான். காலையில நடந்த விஷயத்துக்கும் கனியோட ஐடியா தான் காரணம். அதாவது கனியை பொறுத்தளவுல தூண்டி விட்டுட்டு ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல இந்த பிரச்சனை நீண்டு நீண்டு போகுது. சரி நம்மளால எதுக்குடா இவனுங்கெல்லாம் பட்டினியா கிடக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து மன்னிப்பும் கேக்குறாங்க. அதுக்கப்புறமா வாங்கடா சாப்பிட போவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உட்கார்ந்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பார்வதி வர்ற நேரங்கள்ல எஃப்ஜே நடந்துகிட்ட விதங்கள் கேவலமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்வதி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா எல்லா இடத்துலயும் எல்லாரும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நான் பண்ணது தப்பா இருந்துச்சுன்னா Bigg Boss வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும், நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாங்க. நீங்க மன்னிப்பு கேட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க. எனக்கு ஒண்ணு மட்டும் தாங்க புரியல, காலையில இவனுங்க மூக்கு மொட்டை கஞ்சி சாப்பிட்டானுங்கல்ல, அதுவும் விதிமீறல் தானே, அதுக்கு கனி என்ன சொன்னாங்க?
இது விதிமீறலா இருந்தா கூட Bigg Boss என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அந்த கஞ்சை சாப்பிடுறாங்க. கஞ்சி சாப்பிட்டது கூட பரவாயில்ல, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க திங்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கஞ்சில ஒரு கிலோ உப்பள்ளி கொட்டுறாங்க. இந்த இடத்துல கனி பண்ணது தப்பா, பார்வதி பண்ணது தப்பா? கண்டிப்பா கனி பண்ணதுதான் தப்போட உச்சகட்டம். பார்வதியை பொறுத்தளவுல அந்த மேடையில ஏறி உட்கார்ந்தாங்க, அதுதான் அவங்க பண்ண தப்பு. ஆனா கனி இதை விட பெரிய தப்பு பண்ணிருக்காங்க. ஆனா வீக்கெண்ட்ல வர்ற VijaySethupathi என்ன சொல்லுவாரு? கனி நீங்க சூப்பரா போராட்டம் நடத்தி உங்களோட உரிமையை கைப்பற்றிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரு. VijaySethupathi அதை தாங்க சொல்லுவாரு. என்ன பொறுத்தளவுல கேமா கேமா பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா Bigg Boss வீட்டுல இருக்கிற கனி பண்ணது விதிமீறல். பார்வதி விதிக்குட்பட்டு தான் கேம் ஆடினாங்க. அப்படியே அவங்க தப்பா விளையாண்டாலும் அதுக்கு Bigg Boss தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா VijaySethupathi தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு Bigg Boss வீட்டுல பவர்ஃபுல்லா இருக்கிறது பிபி வீட்டுல இருக்கிறவங்க தான். சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க உப்புக்கு சப்பானியா மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. கனியோட டீம் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்குது. அவங்க நினைக்கிறது தான் Bigg Boss வீட்டுல நடக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பார்வதி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் சமைச்சு சாப்பிடுறாங்க. இதுதாங்க நேத்து ராத்திரி நடந்துச்சு. என்னப்பா பார்வதி நடந்துகிட்ட விதம் தப்பு தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வதி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இல்லாம Bigg Boss வீட்டுல இருந்து இப்படிலாம் பண்ணிருந்தாங்கன்னா தப்பு. ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து இப்படி பண்ணதுல எந்த தவறுமே கிடையாது. அவங்களோட பவரை காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க பண்ணாங்க. ஆனா எங்களை யாருமே அதிகாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் ஒற்றுமையா இருந்ததுனால அவங்களோட பவர் இங்க செல்லுபடியாகல. எல்லாமே கேம் தான், கேமை தாண்டி எதுவுமே கிடையாது. என்னதான் இருந்தாலும் கனியை பொறுத்தளவுல சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பிரச்சனையில, அதாவது நேத்து நடந்த எல்லா பிரச்சனையிலையுமே யாரு தப்பு பண்ணிருக்காங்க? அதாவது கனி வந்து ரூல்ஸை மீறி Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி பண்ண விஷயத்த பெருசுபடுத்தி எல்லாரையும் தூண்டி விட்டு ஒரு போராட்டம் மாதிரி நடத்தி மன்னிப்பு கேட்கலாம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கனியோட திறமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.